Venmurasu Mazhaippadal 2. பகுதி 1. வேழாம்பல் தவம். வாசிப்பது சந்தீப். கூர்ஜரத்தின் கடற்கரையில் நின்றிருக்கையில்தான் பீஷ்மர் தெற்கிலிருந்து கிழக்கு நோக்கி எழுந்த பருவமழையின் பேருருவை நேரில் கண்டார். சிந்துவின் நீர்ப்பெருக்கினூடாக ஒரு வணிகப் படகில் அவர் கூர்ஜரம் நோக்கி வருகையில் நதி வெய்யநீராக கொதித்து ஆவி எழுந்து கொண்டிருந்தது. சுண்ணமும் அரக்கும் கலந்து பூசப்பட்ட பொதிப்படகுகளின் அறைகளுக்குள் சில கணங்கள் கூட இருக்க முடியவில்லை. வெளியே வந்து தெற்கிலிருந்து அலையலையாக வீசிக்கொண்டிருந்த காற்றை வாங்கிக் கொண்டு பாய்மரக்கயிற்றைப் பற்றிக் கொண்டு நிற்கையில் மட்டுமே உடலில் வியர்வை கொட்டுவது நின்றது. சிந்து சமநிலத்தை அடைந்தபோது அதில் வேகமும் அலைகளும் அடங்கின. முறுகித் திரும்பிய பாய்களில் பின்னத்திப்பாய் எதிர்காற்றை வாங்கிச் சுழற்றி முன்னத்திப்பாய்க்கு அனுப்ப காற்றை எதிர்த்து மிக மெல்ல அவை நகர்ந்தன. தொலைதூரத்துக் கரையின் நகர்வைக் கொண்டுதான் படகின் ஓட்டத்தையே அறிய முடிந்தது. படகோட்டிகள் நீரோட்டத்தின் சுழிப்பில் படகுகள் நிலையிழந்து சுழலும் போது மட்டும் துடுப்புகளால் மெல்ல உந்தி அப்பால் செலுத்தினர். சுக்கான் பிடித்திருந்தவன் கூட அதன் நுனியை பிடித்து ஒரு ஆப்பில் கட்டிவிட்டு தளர்ந்து அமரத்தில் அமர்ந்துவிட்டான். பீஷ்மர் பாய்க்கயிறுகள் நடுவே ஒரு தோலை நீட்டிக் கட்டி அந்த தோளிமேல் படுத்துக் கொண்டார். அங்கே பாயின் நிழலிருந்தமையால் வெயில் விழவில்லை. பகல்கள் தழலுருவான சூரியனால் எரிக்கப்பட்டன. அந்தியில் செம்மை பரவிய போது ஆவியெழுந்த நீர்வெளியே ஒற்றைப் பெரும் தழலாகத் தோன்றியது. மேகங்களில்லாத வானில் சூரியன் அணைந்த பின்னரும் நெடுநேரம் ஒளியிருந்தது. இருள் பரவிய பின்பு நதிக்குள் கரையிலிருந்து வந்து சுழன்ற காற்றில் வெந்த தழை வாசனையும் உலரும் சேற்றின் வாசனையும் நிறைந்திருந்தது. பகலில் காலையிலும் மாலையிலும் மட்டும்தான் பறவைகளை நீர்மேல் காண முடிந்தது. இரவில் மேலும் அதிகமான பறவைகள் இருண்ட வானத்தின் பின்னணியில் சிறகடித்தன. இரவை பீஷ்மர் விரும்பினார். விண்மீன்களை ஒருபோதும் அவ்வளவு அருகே அவ்வளவு செறிவாக அவர் பார்த்ததில்லை. விண்மீன்கள் ரிஷிகள் என்று புராணங்கள் சொல்வதுண்டு. மண்ணில் வாழும் மானுடரை விட பல மடங்கு ரிஷிகள் விண்ணில் நிறைந்திருக்கிறார்கள். மண்ணிலிருந்து விண்ணேறியவர்கள். விண்ணுக்கு ரிஷிகளை விளைவிக்கும் வயல்தான் பூமி. மாறாத கருணை கொண்ட ஆர்த்திரை, குன்றா வளம் கொண்ட ஊஷரை, முளைத்துத் தீராத ரிஷிகளைக் கருக்கொண்ட தரித்ரி, அவர்களுக்கான அமுது ஊறும் பிருத்வி, சதகோடி மதலைகளால் மாமங்கலையான புவனை. கூர்ஜரத்தை நெருங்கிய போது கடற்காற்று வரத் தொடங்கியது. சிற்றாறுகளின் நீரை மலைக்கங்கை நீர் சந்திப்பது போல கடற்காற்றை தனியாகத் தொட்டு அள்ள முடியுமென்று தோன்றியது. இன்னும் குளிராக அடர்த்தியாக உப்புவீச்சம் கொண்டதாக அது இருந்தது.
பகலில் வெங்காற்றை அவ்வப்போது விலக்கி கனத்த கடற்காற்று சற்று நேரம் வீசும்போது உடம்பு குளிர்கொண்டு சிலிர்த்தது. பின்பு மீண்டும் கரைக்காற்று வீசும்போது வெம்மையில் சருமம் விரிந்து வியர்வை வழிகையில் கடற்காற்றின் உப்பு தெரிந்தது. மேலும் மேலும் கடற்காற்று வரத் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் கடலே தெற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி காற்றாக பெருகிச் செல்வது போல தோன்றியது. படகோட்டியான விகோணிகன், மழைக்காலம் நெருங்குகிறது வீரரே என்றான். காற்றில் நீர்த்துளியே இல்லையே என்றார் பீஷ்மர். இப்போது நீர்த்துளிகள் இருக்காது. இன்னும் சற்று நாட்கள் தாண்ட வேண்டும். இப்போது கடலின் உள்ளே கருவுக்குள் மழை பிறந்திருக்கிறது. நாம் அறிவது கடலின் பெருமூச்சைத்தான். மூச்சு ஏறிக்கொண்டே செல்லும். குழந்தை பிறக்கத் தொடங்கும்போது பெருமூச்சு சிந்துவின் நீரையே திரும்பவும் இமயத்துக்குத் தள்ளிவிடுமென்று தோன்றும். கூர்ஜரத்தின் மணல் மலைகள் இடம்பெயரும். நதியிலோ கடலிலோ படகுகளை இறக்க முடியாது. பறவைகள் வடக்கு நோக்கிச் சென்றுவிடும். பீஷ்மர் புன்னகையுடன், பேற்று நோவு இல்லையா என்றார். ஆம் வீரரே, அதுவேதான். கடல் இருகைகளையும் அரைவதையும் புரண்டு நெளிந்து ஓலமிடுவதையும் காண முடியும். அவன் சிரித்துக் கொண்டு, ஆனால் அதற்கு இன்னும் நாட்கள் இருக்கின்றன. இது சிராவண மாதத்தின் முதல் வாரம். நான்காம் வாரத்தில்தான் மழை தொடங்கும். கூர்ஜரத்தில் சிந்து கடலை சந்தித்தது. எதிரே நதிநீரின் நீலத்திரைச்சீலைக்குள் மதயானைகள் புகுந்து கொண்டு மத்தகம் முட்டி ஓலமிட்டு வருவது போல அலைகள் பொங்கி வந்தன. படகின் விளிம்பில் அவை ஓங்கி ஓங்கி அறைந்தன. மாலை மங்கிய போது அலைகள் மேலும் அதிகரித்து படகுகளை ஊசலில் தூக்கி மேலே கொண்டு சென்று கீழிறக்கி விளையாடின. படகுக்குள் இருந்த பொருட்கள் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு பாய்ந்தோடி ஒன்றுடன் ஒன்று முட்டிக்கொண்டு ஒலி எழுப்பின. படகுகளை ஓரமாக கொண்டு சென்று அங்கிருந்த அலையாத்திக் காடுகளின் மரங்களில் பெரிய வடத்தால் கட்டிவிட்டு படகோட்டிகள் காத்திருந்தனர். இந்த கடல்வேலியேற்றம் இல்லையேல் நாம் கடலுக்குள் செல்ல முடியாது என்றான் ஊர்ணன் என்னும் படகோட்டி. ஏன் என்று பீஷ்மர் கேட்டார். இவ்வளவு நீரும் மீண்டும் கடலுக்குள் போக வேண்டுமே. அவற்றில் ஏறி நாம் கடலுக்குள் சென்றுவிட முடியும். இரவில் படகுகளை ஒன்றுடன் ஒன்று சேர்த்துக் கட்டி ஒரு பெரிய படலமாக ஆக்கினார்கள். மிதக்கும் கம்பளம் போல படகுகள் நீரில் வளைந்தாடின. வணிகர்கள் தோலால் ஆன படுக்கைகளுடன் கரையிறங்கி அங்கே நீரில் வேரூன்றி நின்றிருந்த மரங்களுக்குள் புகுந்து மரங்கள் நடுவே தூளிகளைக் கட்டிக்கொண்டு படுத்தார்கள். தீச்சட்டிகளில் கனலிட்டு அவற்றில் தேவதாரு அரக்கை கொட்டி புகையெழுப்பி காட்டுக்குள் மண்டியிருந்த கொசுக்களை விரட்டிவிட்டு அப்புகைக்குள்ளேயே துயின்றனர். புகையை காற்று அள்ளி விலக்கிய சிலக்னங்களுக்குள்ளேயே கொசுக்கள் மகுடி ஒலி போல ரீங்கரித்தபடி வந்து சூழ்ந்து கொண்டன.
விடிகாலையில் வெள்ளி கீழே கிளம்பியதுமே அனைவரும் சென்று படகுகளில் ஏறிக்கொண்டனர். இருவர் நீருக்குள் துடுப்புகளை கயிற்றில் கட்டி மிதக்கவிட்டு நீரோட்டத்தை பார்த்துக் கொண்டிருந்தனர். நீர் கடலில் இருந்து ஆற்றுக்குள் சென்று கொண்டிருந்தது. பின்பு அசைவிழந்து நின்றது. மெல்ல துடுப்பு கடலை நோக்கிச் செல்ல ஆரம்பித்ததும் ஒருவன் ஒரு சங்கை எடுத்து ஊதினான். அனைவரும் பெருங்கூச்சல் எழுப்பியபடி படகுகளை அவிழ்த்து துடுப்புகளால் உந்தி நீரோட்டத்துக்குள் நுழைந்தனர். அவர்கள் நீரோட்டத்தை அடைவதற்குள்ளாகவே கடலை நோக்கிச் செல்லும் வேகம் அதிகரித்திருந்தது. கடல் பள்ளத்தில் இருப்பதாகவும் மொத்த நதியும் அருவியென அதை நோக்கிச் செல்வதாகவும் தோன்றியது. ஊர்ணன், விடியற்காலை 2 நாழிகை நேரம் மட்டும்தான் கடலுக்குள் செல்வதற்குரியது வீரரே. நீரோட்டம் நம்மை அள்ளித் தூக்கி மானசுரா தீவுக்குக் கொண்டு சென்றுவிடும். அங்கேதான் பாரதவர்ஷத்தின் மிகப்பெரிய துறைமுகமான தேவபாலபுரம் உள்ளது என்றான். பயணிகள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றார் பீஷ்மர். தேவபாலபுரத்தின் 4 பக்கமும் கடல் துறைகள்தான். வடக்குப் பக்கம் சிந்து கொண்டு சென்று கொட்டும் மணல் மேடுகள் இருப்பதனால் அங்கே படகுகள் மட்டும்தான் செல்ல முடியும். தெற்கே கடல் மிக ஆழமானது. தீவிலிருந்து நீட்டி நிற்கும் பாறைகளுக்கு மேலே மரமேடைகளை அமைத்து கப்பல் துறை அமைத்திருக்கிறார்கள். யவன நாட்டிலிருந்தும் சோனக நாட்டிலிருந்தும் பீதர் நாட்டிலிருந்தும் வரும் நாவாய்கள் அங்கே வந்து பொருள் கொண்டு பொருள் பெற்றுச் செல்கின்றன. வடக்கே ஆரியவர்த்தத்தில் இருக்கும் பொன்னிலும் மணியிலும் பெரும்பகுதி இந்த துறைமுகம் வழியாக வருவதுதான். பாரதவர்ஷத்தின் மாபெரும் துறைமுகமான தென்மதுரை மட்டுமே இதைவிடப் பெரியது என்றான் ஊர்ணன். மாபெரும் கோபுரவாயிலை கடந்து உள்ளே செல்வது போலிருந்தது கடலுக்குள் நுழைவது. தென்கிழக்கே மேகத்திரைக்கு அப்பால் கருவறைக்குள் அமர்ந்த செம்மேனியனாகிய சிவனைப் போல சூரியன் கோயில் கொண்டிருந்தான். செம்பொன்னிற அலைகளாக கடல் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. பீஷ்மர் முதல் முறையாக அன்றுதான் கடலை பார்த்தார். தென் திசையையே தடுத்துக் கட்டப்பட்ட பெரும் நீலக்கோட்டை போல தெரிந்தது நீர்தான் என்று உணர்ந்து கொள்ள அரை நாழிகை ஆகியது. அதை அவரது அறிவு உணர்ந்த பின்னும் ஆன்மா உணரவில்லை. அந்த நீர் வானில் எழுந்து நிற்பதாக பின்னர் தோன்றியது. அது எக்கணமும் உடைந்து பொழியத் தொடங்கிவிடும் என தலையுச்சி பதைப்படைந்தபடியே இருந்தது. அலைகளில் ஏறிக்கொண்ட படகுகள் ஒன்றுக்குப் பின் ஒன்றாக குதிரைக் குட்டிகள் போல எம்பிக் குதித்தபடி சுருக்கப்பட்ட பாய்களுடன் மானசுரா நோக்கிச் சென்றன. கடலில் ஒரு நாவாய் போல ஆடிக்கொண்டிருந்த தீவின் மீது மரக்கூட்டங்கள் நடுவே மரப்பட்டை கூரையிட்ட மாளிகை முகடுகள் தெரிந்தன. கூர்ஜர அரசின் சங்கு முத்திரை கொண்ட பகவாக்கொடி தழலென நெளிந்து கொண்டிருந்தது. படகுகள் நெருங்கிய போது தீவு அசைந்தாடியபடி அருகே வந்தது. அதன் படகுத்துறை ஒரு கை போல நீண்டு வந்து படகுகளைப் பற்றிக் கொள்வதாக தோன்றியது.
இரு துறை மேடைகளையும் தேனீக்கள் கூட்டை மொய்ப்பது போல படகுகள் கவ்விக்கொண்டன. கரையிலிருந்து சுமையிறக்கும் வினைவலர் படகுகளை நோக்கி ஓடி வந்தனர். மறுபக்கம் கடல் நாவாய்களுக்கான 3 பெருந்துறைகள் இருந்தன. அங்கே கடலுக்குள் நீண்டிருந்த பாறைகளின் மீது கற்களையும் மரங்களையும் அடுக்கி நீட்டி துறைமேடைகளைச் செய்திருந்தனர். நாவாய்களுக்குள்ளிருந்து பொதிகளை எடுத்து கனத்த சக்கரங்கள் கொண்ட வண்டிகளில் ஏற்றி வெளியே கொண்டு வந்து பண்டகசாலைகளுக்கு கொண்டு சென்றனர். 100 பாய்கள் கொண்ட சோனக மரக்கலங்கள், 300 பாய்கள் கொண்ட யவன மரக்கலங்கள், நடுவே 1000 பாய்கள் கொண்ட பீதர் மரக்கலங்கள் இமயத்தின் பனிமலை முகடுகள் போல நின்றன. தேவபாலபுரத்தில் பயணிகள் தங்கும் கட்டடங்களில் ஒன்றில் பீஷ்மர் தங்கினார். செங்கற்களால் கட்டப்பட்டு மரப்பலகைகளால் கூரையிடப்பட்ட உயரமற்ற கட்டடத்தின் முன்னால் பெரிய பாறைகளாக நிலம் கடலுக்குள் நீட்டி நின்றது. பாறைகள் மேல் கடல் நுரையெழ அரைந்தபடியே இருக்க நீர்த்துளிகள் சிதறி காற்றிலேறி வீடுகளின் சுவர்களில் பட்டு வியர்வையாக மாறி சிற்றோடைகளாக வழிந்து பாறைகளில் சொட்டி மீண்டும் கடலுக்குள் சென்றன. அறைக்குள் இருக்கையிலும் கடலுக்குள் இருந்து கொண்டிருக்கும் உணர்வு இருந்தது. பயணம் முடிவடையாதது போல தோன்றச் செய்தது. சிபி நாட்டின் பாலையிலும் மூலத்தான நகரி முதல் தேவபாலபுரம் வரை படகுகளிலும் வணிகர்களுக்கு பாதுகாவலராக பணியாற்றி அவர் ஈட்டிய நாணயங்கள் அந்த எளிய வாழ்க்கைக்கு போதுமானவையாக இருந்தன. காலையில் தன் ஆயுதப் பயிற்சியை கடலோரப் பாறைகளில் முடித்துவிட்டு அவர் துறைமுகத்துக்குச் சென்றார். அங்கே கன்னங்கரிய காப்பிரிகளும் செந்நிறமான யவனர்களும் வெண்ணிறமான சோனகர்களும் மஞ்சள் நிறமான பீதர்களும் கூடி வெவ்வேறு மொழிகளில் பேசிய இரைச்சல் எந்நேரமும் கேட்டுக் கொண்டிருந்தது. துறைமுகத்தில் எண் கற்றவர்களுக்கு எப்போதும் அலுவல்கள் இருந்தன. பீஷ்மர் பகலில் பண்டகசாலைகளில் பணியாற்றி மாலையில் ஊதியம் பெற்று மீள்வதை விரும்பினார். அங்கே வரும் அனைவரிடமும் அவர்களின் மொழியைக் கற்றுக்கொண்டு உரையாடினார். யவனதேசத்தின் ரதங்களைப் பற்றியும் காப்பிரி நாட்டின் பொற்சுரங்கங்களைப் பற்றியும் பீதர் தேசத்தின் மஞ்சள் மண் கலங்களைப் பற்றியும் அறிந்து கொண்டார். அழகிய மணிக்கண்கள் கொண்ட தமிழர்கள் பாரத வருஷத்தின் கிழக்கே வங்கத்து துறைமுகத்தில் இருந்து தென்முனையின் கொற்கை வழியாக அங்கே வந்திருந்தனர். அவர்களறியாத கடல் நகரிகளே இருக்கவில்லை. பாரத வருஷத்தின் தென்னக விரிவைப் பற்றி அவர்கள் சொன்ன ஒவ்வொன்றும் பீஷ்மரை கிளர்ச்சி கொள்ளச் செய்தது. நீர்ப்பெருகியோடும் நர்மதை, கிருஷ்ணை, கோதை, பெண்ணை, காவிரி. வெயில் விரிந்த பெருநிலங்கள். தமிழ் மண்ணின் மூவேந்தர் நாடுகள். அங்கே மண்பூசிய மரக்கூரைகளும் கனத்த மண்சுவர்களும் கொண்ட பெருநகரங்கள். தென்மூதூர் மதுரை. முத்து விளையும் கொற்கை. தந்தம் விளையும் வஞ்சி. நெல் விளையும் புகார். தென்மதுரை என்று பிறந்தது என்றறிந்தவர் தென்னாடுடைய சிவன் மட்டுமே என்று கன்னன் பெருஞ்சித்திரன் என்ற பெருவணிகன் சொன்னான்.
பைருளி ஆறும் பன்மலையடுக்க குமரிக்கோடும் கொண்ட தென்னகப் பெருவள நாட்டின் திலகமான அந்நகரம் கடலருகே அமைந்தது. கடல் நீர் நகருள் புகுவதைத் தடுக்க கட்டி எழுப்பப்பட்ட பெருமதில் நிறையால் மதில் நிறை என்றும் மதுரை என்றும் அழைக்கப்பட்டது. கடலாமையோடுகளால் கூரையிடப்பட்டு கடற்சிப்பி சுட்டு எடுத்த வெண்சுண்ணத்தாலான வீடுகளும் கொண்ட அது சந்திரபுரி என்று பாவலரால் பாடப்பட்டது. மீன்கொடி பறக்கும் 1000 மாளிகைகளால் சூழப்பட்ட அதன்மேல் எந்நேரமும் கடல்துமிகள் மழை எனப் பெய்து வெயிலை மறைத்தன. அருகே குமரிக்கோட்டின் உச்சியில் ஒற்றைக்கால் ஊன்றி நின்ற குமரியன்னையின் குளிர் நோக்கும் மழையென பெய்து கொண்டிருந்தது என்றான் பெருஞ்சித்திரன். செம்மையர் தலையும் பாம்பின் வாலும் கொண்ட தெய்வம் அமர்ந்திருந்த அமரம் கொண்ட பீதர்களின் மரக்கலங்கள் அத்தனை மரக்கலங்களையும் உள்ளடக்கிக் கொள்ளும் கடல் நகரங்கள் போல நின்றாடின. முக்கூர் சூலமேந்திய கடல் தெய்வம் ஆடையின்றி நின்றிருந்த முனம்பு கொண்ட யவன மரக்கலங்கள் கடல் ஓங்கில்கள் போல கருநிறமாக பளபளத்தன. கடற்பறவைகளுக்கு நிகராக நீரில் பறக்கக்கூடியவை அவை என்றனர் வணிகர்கள். தழல் நிறம் கொண்ட யவனர்கள் நீலத்தாமரை போன்ற பளிங்கு புட்டிகளில் கொண்டு வந்த இன்கடும் தேரல் பொன்னுக்கு நிகரான விலை கொண்டிருந்தது. எப்போதும் துருவனையே நோக்கும் துருவமுள்ளுக்கு 100 மடங்கு பொன் விலை சொன்னார்கள். தெற்கே தந்தங்களும் மிளகும் முத்தும் தோகையும் சந்தனமும் வாங்கி வந்தவர்கள் தேவபாலத்தில் தேவதாருவின் அரக்கும் சந்தனமும் அகிலும் வெல்லக்கட்டிகளும் வாங்கிக் கொண்டு பொன் கொடுத்தனர். சோனகர்கள் சிந்து வழியாக வந்த கோதுமையையும் உலர்ந்த பழங்களையும் தோலையும் வாங்கிக் கொண்டனர். வெண்களிமண் பாத்திரங்களும் பட்டுத் துணிகளும் கொண்டு வந்த பீதர் நிலத்து நாவாய்கள் விற்கப்பட்ட எதையும் வாங்கிக் கொண்டன. செல்வங்கள் தெருவெங்கும் குவிந்து கிடந்தன. செல்வத்துள் பெருஞ்செல்வம் மானுடர் தோள்தழுவி அமர்ந்திருக்கும் கணங்களே என்று காட்டின தெருக்கள். ஈச்சங்கள் விற்கும் அங்காடிகளில் மழை நீரும் மலை நீரும் செம்மண் நீரும் ஒன்றாக கலக்கும் நதிப்பெருக்கு போல அனைத்து மனிதர்களும் நிறைந்து அமர்ந்து அருந்தினர். சிரித்தும் பூசலிட்டும் மகிழ்ந்தனர். தாழ்ந்த கூரையிடப்பட்ட பரத்தையர் தெருக்களில் ஆடும் கால்களுடன் தோள் பிணைந்து காப்பிரிகளும் யவனர்களும் நடந்தனர். வேம்பு மரங்களால் மூடப்பட்டிருந்தது தேவபாலம். அவை கடும் கோடையிலும் தீவை குளிர வைத்திருந்தன. அவற்றின் பழுத்திலைகளால் தீவின் அனைத்து தெருக்களும் பொற்கம்பளம் விரிக்கப்பட்டிருந்தன. பீஷ்மர் வந்தபோது வேம்பு கூட்டங்கள் காய்த்து பசுங்குலைகள் கனத்து கிளை தாழ்ந்து காற்றிலாடின. அவரது வசிப்பிடத்தின் கூரையிலும் தரையிலும் காற்றில் வேம்பின் காய்கள் உதிரத் தொடங்கின.
ஒரு நாளிரவில் அவர் ஓர் இனிய நினைவு நெஞ்சில் மீண்டது போல வேம்பின் பழத்தின் நறுமணத்தை உணர்ந்தார். அந்த மணம் சில நாட்களாகவே தீவில் இருந்தாலும் அப்போதுதான் அவர் சிந்தனையை அடைந்தது. மறுநாள் எழுந்து வேம்பு மரங்களை அண்ணாந்து நோக்கி நடந்தபோது கிளிகள் பறந்து உண்டு கொண்டிருந்த வேப்பம் பழங்களைக் கண்டார். கீழே உதிர்ந்து கிடந்த பொன்னிறப் பழங்களை எடுத்துப் பார்த்தார். வாயில் போட்டு கசப்பே இனிப்பான அதன் மாயத்தை அறிந்தார். சில நாட்களில் வேப்பங்காய்கள் எல்லாமே பொன்மணிக் கொத்துகளாக மாறின. தலைக்கு மேல் 100 விழவுகள் கூடியது போல கிளிகளின் ஓசை நிறைந்தது. சில நாட்களில் நடப்பதும் அமர்வதும் வேப்பம்பழங்களின் மீதுதான் என்றானது. பண்டகசாலையின் பொதிகளின் மேல், நாவாய்களின் கூரைகளில், படகு பரப்புகளில் எங்கும் வேப்பம்பழங்களின் சாறு பரவி மணத்தது. உணவிலும் குடிநீரிலும் அந்த வாசனை எப்போதுமிருந்தது. இந்த வேம்பின் சாறும் அதன்பின் வரும் மழையும்தான் இத்தனை மக்கள் வந்து செல்லும் இந்த தீவில் எந்த நோயுமில்லாமல் காக்கின்றன என்று தீவின் வைத்தியரான கூர்மர் சொன்னார். வேம்பமணம் விலகத் தொடங்கும்போது மழை வரும் என்பது கணக்கு. பீஷ்மர் ஒவ்வொரு நாளும் மழையை எதிர்பார்த்திருந்தார். ஒவ்வொரு நாளும் காற்றில் நீராவி நிறைந்தபடியே வந்தது. மதியத்தில் வெயில் இருந்து நின்றிருக்கையில் வேம்பின் நிழலில் அமர்ந்திருந்த போதும் உடலில் வியர்வை வழிந்தது. நீரும் மோரும் பழச்சாறும் எவ்வளவு குடித்தாலும் தாகம் தீரவில்லை. நள்ளிரவிலும் கூட படுக்கை நனைந்து குளிரும்படி வியர்வை வழிந்தது. காற்றில் நிறைந்திருந்து நீராவியால் சில சமயம் மூச்சுத் திணறுவது போலிருந்தது. அந்தக் கனத்த காற்றை உள்ளிழுத்த போது நெஞ்சில் எடை ஏறியது. நள்ளிரவில் உருமல் போன்ற ஒலி கேட்டு பீஷ்மர் எழுந்து வந்து வெளியே பார்த்தார். அவரது இல்லத்தின் முன்னால் விரிந்திருந்த கடல் அலைகளின்றி அசைவிழந்து கிடந்தது. கடற்பாறைகள் நீருடனான விளையாட்டை நிறுத்திவிட்டு எதிர்நோக்கி சிலைத்திருந்தன. இருண்ட வானை இருண்ட கடல் தொடும் தொடுவான் கோடு தெரிந்தது. வானில் ஒளியாலான ஒரு வேர் படர்ந்திறங்கியது. பாறைகள் உருள்வது போல வானம் அதிர்ந்தது. மறுபக்கம் இன்னொரு ஒளிவிழுது மண்ணிலிறங்கியது. கரியயானை கூட்டம் சேர்ந்து ஒலி எழுப்பியது போல ஒலித்தது. இரு குழுக்களாக மேகங்கள் பிரிந்து மாறி மாறி ஒளியாலும் ஒலியாலும் போட்டி போடுவது போலிருந்தது. பீஷ்மர் அந்த விளையாட்டை நோக்கி நின்றிருந்தார். கடலில் இருந்து எழுந்து வந்த காற்றின் கீற்று ஒன்று அவரை மோதி அவர் குழலைத் தள்ளி பறக்கவிட்டு பின்னால் சென்றது. சற்று நேரம் கழித்து இன்னொரு காற்றுக் குழவி, பின் மீண்டும் ஒன்று. பிறகு குளிர்ந்த காற்று பேரொலியுடன் வந்து அவரை சற்று நிலையழையச் செய்து பாய்ந்து சென்று வேப்ப மரங்களின் கிளைகளை கோதி பின்னுக்குத் தள்ளி கடந்து சென்றது. மின்னல் கண்களை ஒளியால் அழைத்தபடி அதிர்ந்து அணைய இருபக்கமும் பேரொலியுடன் இடி ஒலித்தது. பல்லாயிரம் குட்டிக் குதிரைகள் பாய்ந்து செல்வது போல பெரிய நீர்த்துளிகள் நீரிலும் கடற்பாறையிலும் மண்ணிலும் வீடுகளிலும் மரங்களிலும் அரைந்து சென்றன.
ஆவேசமாக குரலெழுப்பியபடி வந்து மழை அனைத்தையும் மூடிக்கொண்டது. மழையில் குளிர்ந்து நடுங்கியவராக பீஷ்மர் அந்த பாறை முனையில் நின்றிருந்தார். மழைக்குள் மின்னல் வெட்டிய போது பல கோடி பளிங்கு வேர்களின் பின்னலைக் கண்டார். சிலிர்த்துக் கொண்ட பளிங்குரோம பரப்பைக் கண்டார். நெளியும் நீர்த்திரையின் ஓரம் தீப்பற்றிக் கொண்டது போல எழுந்தணைந்தன மின்னல்கள். இடியோசையை மழைப்படலம் பொத்திக் கொண்டதனால் ஒலி நனைந்த பெருமுழவு போல ஒலித்தது. அவர் அறைக்குள் வந்து ஆடையை மாற்றிய பின் படுக்கையில் படுத்துக் கொண்டு நீரின் ஓசையைக் கேட்டுக் கொண்டிருந்தார். இங்கிருந்து செல்கிறது பாரத வருஷத்தையே உயிரால் மூடும் அன்னையின் கருணை. கடலன்னையின் புதல்வியான வர்ஷை. அள்ளி வழங்கும் விருஷ்டி. பேதங்களற்ற மகதி. இந்திரனின் மகளாகிய தயை. பழைய இல்லத்தின் கூரை சொட்டத் தொடங்கியது. அறையின் மண்தரை முழுக்க நீர் சொட்டிக் கொண்டிருந்தது. அவர் மேலும் துளிகள் விழுந்தன. நீர் எத்தனை இனியதென்றறிய கோடை மழை போல் பிரித்தொன்றில்லை. மறுநாள் விடியவேயில்லை. துறைமுகமே அடங்கி அன்னைக்கோழியின் சிறகுக்குள் குஞ்சுகள் போல மழைக்குள் அமர்ந்திருந்தது. கூரை விளிம்புகளில் இருந்து பளிங்குத் தூண்கள் போல பட்டுத்திரை போல மழை தொங்கிக் கிடந்தது. வேம்பின் இலைத்தழைப்புகள் எழுந்து அழுந்திக் குமுறிக் கொந்தளித்தன. மழையே பகலாகி மழையே இரவாகி மறுநாளும் மழையே விடிந்தது. மழையன்றி ஏதுமிருக்கவில்லை. மூன்றாம் நாள் மழை மெல்ல இடைவெளிவிட்டது. கரிய கோரையாக இறுகியிருந்த வானில் கீழ்ச்சரிவில் ஒரு வாசல் திறந்து தளிர் வெளிச்சம் கீழே விழுந்து கடலை ஒளிபெறச் செய்தது. ஆனால் தெற்குச் சரிவிலிருந்து இருண்ட மேகங்கள் ஒன்றை ஒன்று முட்டியபடி மேலேறிக் கொண்டிருந்தன. அந்தக் கரும்பரப்பில் மின்னல் கீற்றுகள் துடிதுடித்து அணைந்தன. அவ்வொளியில் வடிவம் பெற்ற கருமேகங்கள் மீண்டும் கருமை வழியாக ஆயின. மதிய உணவை உண்டபின் வாயில் திண்ணையில் அமர்ந்து வானை நோக்கிக் கொண்டிருந்த பீஷ்மரை நோக்கி வந்து வணங்கி நின்றான் அஸ்தினபுரியின் ஒற்றனாகிய சுகர்ணன். பீஷ்மர் அவனை என்ன என்பது போல பார்த்தார். பேரரசி சத்யவதியின் ஆணை என்றான் சுகர்ணன். பீஷ்மர் தலையசைத்தார். வரும் நிறைநிலவு நாளுக்குள் தாங்கள் அங்கே இருந்தால் நன்று என்று எண்ணுகிறார். ஏன் என்றார் பீஷ்மர். அவருக்கு என்ன என்று உடனே புரிந்துவிட்டது. இளவரசர் திருதராஷ்டிரருக்கு 18 வயது நிறைவடைந்த பின் வரும் முதல் நிறைநிலவு அது என்றான் சுகர்ணன். பீஷ்மர் தலையசைத்தார். பேரரசி அஞ்சுகிறார்கள். திருதராஷ்டிரர் இளவரசு பட்டம் கொள்ள க்ஷத்திரியர்களின் எதிர்ப்பிருக்கிறது.
நம் குடிமக்களும் எதிர்க்கக்கூடும், சற்று இடைவெளி விட்டு அத்துடன் என்றான். பீஷ்மர் ஏறிட்டுப் பார்த்தார். நிமித்திகரும் கணிகரும் சூதரும் மூன்று வகையில் ஒன்றையே சொல்கிறார்கள் என்றான் சுகர்ணன். அஸ்தனபுரிக்கு மேற்கு வானில் ஒரு எரிவெண்மீன் செந்நிற குங்குமத்தயிற்றல் போல விழுந்தது என்றும் அது துவாபரன் என்னும் வானகப்பகடை என்றும் நிமித்திகர் சொன்னார்கள். கணிகர் 12 ராசி சக்கரத்தில் அனைத்து தேவர்களும் இடம்பெயர்ந்து ஒருவரோடொருவர் சினப்பதாகச் சொன்னார்கள். சூதர்கள் என்றார் பீஷ்மர். அவர்கள் ஒரு பெருமழையைப் பற்றி பாடினார்கள். மேற்கே இடி இடிக்கிறது, மின்னல்கள் வெட்டுகின்றன, மழை நெருங்கி வருகிறது என்றனர். ஆனால் அது உதிரமழை. கொழுத்த குருதி வானிலிருந்து செவ்வெழுதுகளாக இறங்கும். கூரை விளிம்புகளில் இருந்து செஞ்சரடுகளாக பொழியும். செந்நிறப்பட்டாடைகள் போல செங்குருதி அஸ்தினபுரியின் தெருக்களில் வழியும். கங்கையும் யமுனையும் செவ்வலைகள் எழுந்து கரை முட்டி ஒழுகும் என்கிறார்கள். பீஷ்மர் எழுந்து நான் கிளம்புகிறேன் என்றார். செய்திப்புறாவை அனுப்பு என்று சொன்னபின் நேராக கடலை நோக்கிச் சென்று பாறை நுனியில் கைகளைக் கட்டிக்கொண்டு நின்றார். மேலே தெற்கத்திய கருஞ்சுவர் ஒன்றாகி இணைந்து இடைவெளியை மூடியது. அந்தியென இருண்டது. மேகச்சுவரில் மின்னல்கள் நடனமிட்டன. பின்பு மழை கடலெழுந்து வருவது போல வந்து பீஷ்மரை மூழ்கடித்து கடந்து சென்றது. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.